ஜனநாயகம் காத்திட தி.மு.க. வேட்பாளர் டி ஆர் பாலுவை வெற்றி பெற செய்யுங்கள் என பல்லாவரம் எம்எல்ஏ இ.கருணாநிதி வாக்காளர்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார். சென்னை செம்பாக்கத்தில் தி.மு.க சட்டமன்ற உறுப்பினர் இ.கருணாநிதி வாக்கு சேகரித்த நிலையில் அவருக்கு தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்தியா கூட்டணியின் வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டதாகவும், தி.மு.க ஆட்சியில் மட்டுமே அதிகமான மக்கள் நலத்திட்டங்கள் நிறைவேற்றப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார்.
உதவி பாருங்கள் பாருங்களே. இதோ நமது சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் தொண்டன் இ.கருணாநிதி அவர்கள். மரபாகர் மரபாகர் மிக சிறப்பான எழுச்சியான வரவேற்பு. ராமதாஸ் உள்ளிட்ட அனைவருக்கும் உலகநாதன் அக்கா கோமதி அவருடைய அன்பு பெற்ற வேட்பாளர். நன்றிங்க நன்றிங்க. சட்டமன்ற உறுப்பினருக்கு சால்வை சிறப்பு. பதினாலு லட்சம் காயத்ரி நகர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.